ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு பிடி பிடிக்கலாமா? எல்லாருக்குமே தெரியும் பரோட்டானா சாப்பிடக்கூடாது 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 அப்படின்ட்டு. ஆனால் வந்து நம்ம மனசு வந்து எப்போவுமே இந்த பரோட்டா சைடு போனால் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதே இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஆசைக்காக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே எடிட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதனால இன்றைக்கி நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த பரோட்டா வந்து எங்கே நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாகர்கோயில் சைடில் தான் சாப்பிட்டோம். நாகர்கோயில் சைடில் பரோட்டா வந்து பத்து ரூபா தான். அதாவது ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய பரோட்டா அப்படின்னு பாருங்கள். நல்லா பெருசாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் அங்கே பரோட்டா. இந்த பரோட்டாக்கு நாங்கள் சைட் டிஷ்ஷாக வந்து சிக்கன் கிரேவி வாங்கியிருந்தோம். சிக்கன் கிரேவி கேட்டால் சிக்கன் கிரேவி இப்போ தான் குக் ஆகிட்டே இருக்குது, இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்களா, பரோட்டா வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் சிக்கன் கிரேவியே வந்தது. ஆனால் வந்து பயங்கரமாக சூடாக பறந்துக்கிட்டு இருந்தது ஆவி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு கலக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். கலக்கி எல்லாருக்குமே ஆர்டர் பண்ணோம். கலக்கி வந்து எங்களுக்கு அது கலக்கி மாதிரி தெரியலை. இப்போ அந்த வீடியோ வரும் பாருங்கள். இது கலக்கியா இல்லையா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பரோட்டாவும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணி சாப்பிடுவோம். எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னோடய மற்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.